இது உங்கள் Mom's Narration. தோட்டம் ஒரு சிலருக்கு உயிர் நாடியை போன்றது. தோட்டத்தை பற்றி பல quotes சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் உண்மையான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தோட்டம் ஒரு ஆசிரியரை போல செயல்படுது. நமக்கு நல்ல பொறுமையை இது கற்றுக் கொடுக்குது, தீர்க்கமான கவனத்தை இது கொடுக்குது. அதே நேரத்தில் ஒரு செடியின் மேலே முழு நம்பிக்கையை வைக்கக்கூடிய தன்மையும் நமக்கு இது உண்டாக்குது. தோட்டக்கலையில் தவறுகளே கிடையாது, எல்லாமே அனுபவங்கள் தான். செடிகளை பராமரிப்பது ஒரு கலை, அது சாதாரணமானதல்ல. செடிகளை நல்லா பராமரிப்பு செய்ய முடிந்ததுன்னா நீங்கள் ஒரு நல்ல கலைஞனாக மாறுகிறீர்கள். நிறைய நேரங்களில் மீடியாவும் சினிமாவும் தான் கலைஞர்கள்ன்றோம். ஆனால் கார்டனை பராமரிப்பவர்கள் கூட கலைஞர்கள் தான். கார்டன்னா நம்ம நிறைய நேரம் ஒரு இடத்தை குறிப்பிடுகிறோம். இது இடம் கிடையாது, இது ஒரு தொடர்ச்சியான பயணமாகும். இயற்கையில் ஒரு உயிரினம் கூட தனியாக செயல்பட முடியாது. எல்லா உயிரினங்களும் ஒன்றை ஒன்று சார்ந்து தான் செயல்படும். தோட்டத்தில் பூக்கள் நமக்கு அதிகமான மகிழ்ச்சியை கொடுக்கும். மகிழ்ச்சியை மாத்திரமல்ல, நம்மளோட குவாலிட்டிஸை கூட அது இன்னும் மேம்படுத்தும். செடிகள் வளர்க்கும்போது நமக்கு பல பல சிறந்த குணங்கள் வருது. மெயினாக இந்த செடிகளை பார்க்கும்போது நம்மளுடைய சோல், ஆத்மாவுக்கு அது ஒரு நல்ல மருந்தை போல் செயல்படுது. இந்த பச்சை நிறம் நமது மனதுக்கு அவ்வளவு இதமானது. முக்கியமானது, நம்ம எப்பொழுதுமே நான் செடி வளர்க்குறேன் வளர்க்குறேன்னு நம்ம சொல்லிக்கிறோம். ஆனால் உண்மையில் நடப்பது என்னவென்றால் செடிகள் தான் நம்மை வளர்த்தெடுக்கிறது. அதை எப்பொழுதும் மனதில் வச்சுக்கிட்டோம்னா நம்ம செடி வளர்ப்பது ரொம்ப ஈஸி. இந்த பச்சை பசேல் என்று இருக்கிற இந்த தோட்டத்தில் நம்ம போய் அப்படியே நிற்கும்போது நம்ம மனதில் இருக்கிற பலவிதமான வரிஸ், கவலைகள் எப்படி போகுதுன்னே நமக்கு தெரியறதில்ல. இந்த தோட்டக்கலை நமக்கு ஒரு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. எடுத்த காரியத்தை முழுதாக முடிக்கவும் நமக்கு உதவுது. நம்ம எங்கேயும் வெளியே போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இந்த தோட்டத்தில் செடிகள் மத்தியில் போய் உட்காரும்போது ஒரு குவாலிட்டி டைமையும் நம்ம செலவு பண்ண முடியும். அதே நேரத்தில் நம்மளால் அதை என்ஜாய் பண்ணவும் முடியும். எப்படிப்பட்ட கொந்தளித்த மனதாக இருந்தாலும் செடிகளை பார்க்கும்போது மனது அமைதிப்படும். அதே நேரத்தில் ரொம்ப மொனோட்டனஸாக டல்லாக இருக்கிறவங்களுக்கு இந்த பூக்களை பார்க்கும்போது இந்த பூக்கள் நம்மளோட வாழ்க்கையில் பலவிதமான நிறங்களை சேர்க்கிறது. லைஃப்பை கலர்ஃபுல்லாக நம்ம வைத்து கொள்ளலாம். நம்ம வாழ்க்கை முழுசும் சந்தோஷமாக இருக்கணும்னு நீங்கள் நினைத்தீர்கள்னா நீங்கள் கட்டாயம் ஒரு கார்டனராக மாற வேண்டியது அவசியம். ஒரு 2-3 செடிகளை மாத்திரம் வளர்த்து பாருங்கள், இதனோட உண்மை புரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள்.